என்கிட்ட காசு இல்லை, இங்க கடன் கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு எல்லாம் வருத்தத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இனி ஒரு நல்ல வசந்த காலம். நிறைய சிக்கல்கள் இவர்களுக்கு வெளிநாடுகள்ல தெரியும். கண்டிப்பா வெளிநாட்டுல ஒரு குட் நியூஸ் என்பது இவர்களுக்கு ஏற்படும். பிறகு மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த காலகட்டம் இவங்களுக்கு ஒரு ரொம்பவும் ஹைலைட்டான பீரியட். ஏன் அப்படின்னா இந்த சிம்மத்துக்கு செவ்வாயோடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது நாலாம் பாவத்துக்கும் ஒன்பதாம் பாவத்துக்கும் அதிபதியான நட்சத்திரமாக வருகிறது. அப்போ அந்த நாலாம் பாவத்தின் நட்சத்திரத்தில் மூணாம் பாவத்துக்குண்டான கிரகம் பயணிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இடம், பூமி, வாகனத்துல ஒரு அப்லிஃப்ட்மெண்ட்டு, ஒரு இன்டீரியர் டெக்கரேஷன், ஒரு பொலிவு, ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்பு, இது எல்லாமே இவர்களுக்கு ஏற்படும். இப்போ இடத்த ஒரு நல்ல விலைக்கு விற்கணும், இல்லை நான் இடத்த கட்டி வச்சு வாடகைக்கு ஆள் வரல, இஎம்ஐ கட்ட முடியலங்கிறது ஒரு